ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இம்மட்டும் நம்மை பாதுகாத்து ஒரு புதிய நாளை இன்றும் காணும்படியான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். நம்ம ரொம்ப கவனமா சுறுசுறுப்பா ஜாக்கிரதையா இருப்போம் என்று சொன்னால் நாம் ஆளுகை செய்கிறவர்களாய் மாறுவோம். மாறாக சோம்பேறித்தனம் இருக்கும் என்று சொன்னால் பகுதி கட்டுவான்னா என்ன அர்த்தம்னா கப்பம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அடிமையா இருந்து நம்முடைய நிலைமையெல்லாம் பரிதாபமா போயிரும். அப்படிப்பட்ட ஒரு காரியங்களுக்குள் நம்ம போயிருவோம். அதே ஆண்டவர் பிரியப்படுகிறது அல்ல. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து வாசித்து பாத்தீங்கன்னா ஏசா என்கிற ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்குடைய மூத்த மகன் இன்னொருவன் யாக்கோபு, இரண்டு பிள்ளைகள். அப்பொழுது பார்க்கும் பொழுது இவன் வேட்டை ஆடுகிறதுல அவனுடைய தொழில், அதில் விருப்பம். வேட்டையாடி விட்டு திரும்பி வருகிறான், களைத்து போயிருக்கிறான். அவன் தம்பியாகிய யாக்கோபு அங்கு கூழ் சமைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப இவன் பசியா இருக்கிறவனன் தம்பிகிட்ட எனக்கு கொஞ்சம் கூழ் குடிக்கிறத கொடுப்பா, இந்த பயிற்றங்குள்ள கொடு, வயிற்றை நான் நிரப்பிக்கொள்ள விரும்புற, டயர்டா இருக்குங்கும் போது தம்பி என்ன சொல்றான், அதெல்லாம் தர்றேன், பிரச்சனை இல்லை, ஆனா நீ உன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு. பர்த் ரைட், அதாவது பிறப்புரிமை வந்து ஏசாவுக்கு தான் இருக்குது, அதை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி தம்பி கேட்கிறான். அன்னை கூழ் கேட்டது தப்பு கிடையாது. ஆனா அதற்கு பதிலாக தம்பி கேட்டது ஒரு பெரிய ஒரு கிரயம் செலுத்தும்படியா கேட்கிறான். ஏசா என்ன பண்ணிருக்கணும், அதனுடைய மேன்மையை அறிந்து, எப்பா நீ தரண்டாப்பா, நான் அதை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் சமைச்சு சாப்பிடுறேன், அல்லது வீட்டுல போய் அம்மாட்ட கேட்டு ஏதாவது சாப்பிட்டுதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் என்ன சொல்லுகிறான், நான் தான் சாக போகிறேனே, ஒரு நாள் செத்து போக போறோம், இது எதுக்குன்னு தூக்கி எறிகிறான், அலட்சியப்படுத்துகிறான், சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போடுகிறான் ஒரு நேர பசியை போக்குவதற்காக. இதுதான் ஆண்டவருடைய கோபம் ஏசா மேல் வருகிறது. அதிலிருந்தே தோல்விகள் தான், ஏமாற்றப்படுகிறான், எல்லாவற்றிலும் வஞ்சிக்கப்படுகிறான். பின்பு கடைசி நாட்களால் அழுகிறான், புலம்புகிறான், எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் சுதந்திரிக்க முடியவில்லை என்று சொல்லி எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் கூட வாசிக்க முடியும். யோசித்து பாருங்கள், அநேக நேரம் சோம்பேறித்தனம் நமக்கு செய்யறதுக்கு யோசிப்போம். எனக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, வளர வளர ஜனங்களுக்கு மனிதர்களுக்கு மனுக்குலத்திற்கு சோம்பேறித்தனமும் பெருகிடுச்சு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை செய்யணும். இன்னைக்கு எல்லா நோயும் வந்துருச்சு, உட்கார்ந்த இடத்த தேடி வந்துருச்சுது. குனிஞ்சு எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, நடந்து போய் அந்த ஃபேன் ஆஃப் பண்ணா கஷ்டம், ரிமோட் இருந்தோம் ரிமோட் எங்க இருக்குன்னு தேடுறது கஷ்டம். எனக்கு எல்லாமே தலைகீழ போயிட்டு இருக்குது. சோ இன்னைக்கு சோம்பேறித்தனத்தினால் நமக்குத்தான் பாதிப்பு அதிகம். நாம் எப்படி சுறுசுறுப்புள்ளவர்களா இருக்கிறோமா? சோம்பேறித்தனம் வந்தா இருக்கிற எல்லா பிரிவிலேஜ் நம்ம இழந்துருவோம். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை கூட தொலைத்து விடுவோம். இதுதான் உண்மை, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. ஒரு டாக்டருடைய காரியத்தை பார்க்கும்போது எனக்கே துக்கம் ஆயிடுச்சு. அவர் நல்லா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் கிடையாது, நல்லா டைம்க்கு சாப்பிடுவாரு, நல்ல ஒரு தியாக மனப்பான்மையோடு தன்னுடைய சர்வீஸை சேவையை செய்துட்டு இருக்கும்போது அவருக்கு கேன்சர் வந்துருச்சுது. ஏதோ பிகினிங் ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது எப்படி வந்துச்சு ஒரு கொஸ்டின், நான் எல்லாத்திலும் கரெக்டா இருக்கிறேன்னா. கடைசியில பார்த்தா அவர் என்ன பண்ணுவாரா, டெய்லி டீ குடிப்பாரா அந்த பிளாஸ்டிக் கப்ல வாங்கி. சோ இதை சீரியஸா எடுத்துக்கலாம், அதை நல்லா சூடா அதை குடிக்கிறது மட்டும் தான் அவருடைய பழக்கம். கடைசியில ஆய்வு பார்க்கும்போது அதன் மூலமாக இவருக்கு பாதிப்பு வந்திருக்குது.
ஒரு காலத்துலலாம் டம்ளர்னு சொல்லுவோம், கிளாஸ் சொல்லுவோம், அதெல்லாம் கழுவி வைக்கணும், கஷ்டமா இருக்குல்ல, அதனால யூஸ் அண்ட் த்ரோ, அப்படியே குடிக்கணும், தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். பின்பக்கத்துல சோம்பேறித்தனம் தான் இருக்கிறது. யார் அதை ஊற்றி, யார் கிளீன் பண்ணி, யார் கழுவி அதை தொடச்சு வைக்கிறது? எல்லாருக்கும் இப்படி ஒரு கேள்வி வருது தெரியுமா? அது வாழ்க்கையினுடைய சுகத்தை துடைத்து விடுகிறது, நன்மையை இழக்க வைக்கிறது. சோம்பேறித்தனம் நிறைய. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். எவ்வளவு காரியங்கள் நம்ம தவறு செய்கிறோம், அதனால தான் இன்னைக்கு சரீரங்கள் பாதிக்கப்படுகிறது. நீங்க நல்லா எந்த கெட்ட பழக்கம் இல்லைனாலும் பாதிப்பு வருகிறது. சின்ன சின்ன காரியங்கள்ல சோம்பேறித்தனத்துல பெரிய ஆசீர்வாதத்தை இழக்கிறோம். ஆவிக்குரிய விதத்துல அப்படிதான். அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்று காலத்தை தள்ளுகிறோம், நேரத்தை தள்ளுகிறோம், பின்பு இழந்து போய்விடுகிறோம். அதனால நம்மளை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய சோம்பேறித்தனத்தை எடுத்து போட சொல்லுவோம். நம்ம மாற்றம் இல்லைன்னா எடுத்து போடுங்க ஆண்டவர்னு சொல்லுவோம். சுறுசுறுப்பை கொடுப்பார், ஆளுகை உண்டாகும், அடிமைத்தனத்தின் சூழ்நிலை மாறும். தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஒவ்வொரு காரியங்களும் கவனமா இருப்போம். ஹெல்த் சம்பந்தமானதா இருக்கலாம், படிக்கிற பிள்ளைகள் படிப்பு சம்பந்தமா இருக்கலாம், வேலை செய்கிற வேலை சம்பந்தமாக இருக்கலாம், குடும்பத்தினரது குடும்பம் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையாய் கவனமாய் இருப்போமானால் பிசாசு உள்ள நுழைய முடியாது, பலவீனம் உள்ள நுழைய முடியாது, சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள் உள்ள நுழைய முடியாது. எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து உயர்த்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அப்ப எங்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க. நாங்கள் தான் அநேக நேரத்தில் அதை கெடுத்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் சுறுசுறுப்போடு கூட நீர் அதை தான் எதிர்பார்க்கிறீர். உமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றரை ஆண்டு ஊழியத்திலும் இரவும் பகலுமா நீர் ஊழியம் செய்தீங்க, உற்சாகமா இருந்தீங்க, உழைத்தீங்க, எந்த இடத்திலும் தொய்ந்து போகவில்லை. நாங்களோ சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சோர்ந்து போகிறோம், உட்கார்ந்து விடுகிறோம், புலம்புகிறோம். சில நம்முடைய மேன்மையான ஆசீர்வாதங்களை, ஈவுகளை மேன்மையாக நினைக்காமல் தூக்கி எறிந்து விடுகிறோம். அப்படி அல்ல. இந்த நாளிலிருந்து நாங்கள் ஜாக்கிரதையாய் சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்கக்கூடிய கிருபை கொடுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபை உண்டாகட்டும். சுகம் கொடுங்க, பலன் கொடுங்க, அற்புதங்களை செய்யுங்க. துதி கனமகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஜாக்கிரதையாக இருப்போம். சோம்பேறித்தனத்துக்கு ஒரு முடிவு கட்டுவோம். நம்முடைய கரம் ஆளுகை செய்யும்படியாய் ஆண்டவர் உதவி செய்வார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.